வணக்கம். வெங்கடேச விண்வெளி மருத்துவம், வெங்கடேச ஈர்ப்பு விசை மின்சாரம், வெங்கடேச நீர் உட்சுழற்சி இயந்திரம். நீர் மருத்துவம் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறளில் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்தார். ஆக உடம்புக்கு விஷம் தேவையில்லை என்று திருவள்ளுவர் சொன்னதை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. அதில் கூர்ந்து தமிழ் மக்கள், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் ஆராய்ச்சியாளர்கள், தமிழில் அறிவியல் இருக்கிறது என்று பலாயிரம் ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் இது இது புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏழாம் அறிவு. உரிமைக்கண் தான் கற்ற கல்வி எளிமையும் ஏமா படைப்பு இல்லையா? அதாவது இந்த ஏவா மக்கள் மூவா மருந்துலாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஆக சொன்னதை கேட்பவன் அறிவாளி, ஸோ நல்லதை கேட்காதவன் முட்டாள்னு வச்சுக்கலாம். அதே நேரத்தில் பல சொல்ல காமொருவர் மன்ற மாசர சில சொல்லால் தேற்றாதவன் பார். இணர் உளுத்தும் நாரா மலரணையர் கற்றது உணர விரித்துரையார். இப்படிலாம் வள்ளுவர் சொல்வார். விஷயம் இல்லாமல் வளவளன்னு பேசாதேம்பார். விஷயம் இருந்தால், செய்திகள் இருந்தால் விரிவாக பேசும்பார். அதனால் தொடர்ந்து நான் இந்த கருத்துக்களை விரிவாக பேசிட்டு வர்றேன். இதுக்கான பயிற்சி பையம் பயிற்சி மையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. விண்வெளி மருத்துவம் என்கின்ற உணவில்லா மருத்துவம். இருபத்தஞ்சு ஆண்டு ஆனாலும் கூட மக்கள் இதை போதையில் இருக்கிற காரணத்தினால் அரசியல்வாதிகளும் மதவாதிகளும் அப்புறம் யார் சொல்ல நீதிமன்றங்கள் அத்தனையுமே வந்து என்ன கேட்டிங்கன்னா அடிப்படையில் ஆராய்ந்து பார்க்கணும். எல்லாமே பசி என்கிற ஒரு தன்மைக்கு அடிமையாகி அது ருசிக்கு அடிமையாகி பகுத்தறிவுக்கு வேலை இல்லாமல் செய்கிறார்கள். இயற்கை நமக்கு ஐந்தாம் அறிவு கொடுத்தது, பசியோடு பிறக்க கொடுத்தது. தாய்ப்பாலை மட்டும் நாம் விரும்பி குடித்தோம். பிறகு அதற்கு பிறகு தான் ஆறாம் அறிவு விளைகிறது. அங்கே தான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த குழந்தையாக இருக்கிறப்போ பல்லு முளைக்கிற வரைக்கும் நாம் தாய்ப்பால் தான். அதுக்கப்புறம் நாம் பல சாறுகளையும் கொடுத்து அந்த தாய்ப்பாலில் இருக்கிற அன்னப்பாலில் படுகிற விஷத்தையும் வெளியே எடுக்க வேண்டும். இதெல்லாம் வந்து வெள்ளைக்கார மேற்கு நாட்டு சித்தாந்தத்தில் கிடையாது, மேற்கு நாட்டில் மதத்தில் கிடையாது, மேற்கு நாட்டில் பிரிவில் கிடையாது, மேற்கு நாட்டு அரசியலில் கிடையாது, மேற்கு நாட்டு பாடத்திட்டத்தில் கிடையாது. இது பலாயிரம் ஆண்டுகளாக இருந்து வந்த மெய்யியல் அறிவியல், அது இயற்பியல் அறிவியல், வேதியியல் அறிவியல், உயிரியல் அறிவியல் ஏராளமாக இருக்கிறது. எல்லாமே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு மத நூல்கள் தான் இருக்கும். தமிழில் மட்டும் மத நூல் கிடையாது. அத்தனையுமே வந்து அக வாழ்க்கை, புற வாழ்க்கை, அங்கங்கே அறிவியல் வாழ்க்கை பற்றி பேசியிருப்பாங்க. ஆக இந்த அறிவியலை புரி நடைமுறைப்படுத்துவதற்கு அக வாழ்க்கையும் புற வாழ்க்கையும் தூய்மையாக இருந்தால் தான் அறிவியல் நடைமுறைப்படுத்தப்படுத்த முடியும். அதனால தான் திருவள்ளுவர் கூட பல இடத்துல அறிவியல் கருத்து சொல்லியிருப்பார். கவிஞர் சுத்தானந்த பாரதி அவர்கள் தமிழ் இருக்கிற உயர்ந்த கருத்துக்களை, குறிப்பாக திருக்குறள் உயர்ந்த கருத்தை எல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்வார். சரி, இப்போது விண்வெளியிலிருந்து சக்தி பெறுகின்ற பொழுது நாம் அந்த பரிணாமத்தின் எச்சமாக இருக்கிற மார்பு காம்பு பரிணாமத்தின் எச்சம், உடம்பில் இருக்கிற முடி எச்சம், உள்ளே இருக்கிற பல்லு எச்சம், அந்த இந்த பல்லும்பாங்க சிங்கப்பல்லு அல்லது ஞானப்பல்லும்பாங்க. அடுத்தது இங்கே இருக்கிற வெளியோரத்தில் இருக்கிற சவ்வு அது எச்சம். நாலாச்சுங்களா?
அப்புறம் அஞ்சு அஞ்சு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற இங்கே இருக்கிற இது வால் வால் எலும்பு, இங்கே இருக்கிற வால் எலும்பு வந்து எச்சம் அஞ்சாச்சுங்களா. அதுக்கப்புறம் ஒட்டுக்குடல் எச்சம், அதுக்கப்புறம் ஜீரண நீர் வந்து எச்சம். புரியுதுங்களா? ஆக நோய் நாடி நோய் முதல் நாடி இந்த ஜீரண நீர் எச்சம் என்பதை நாம் எங்கே புரிந்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, புறப்பட்டு புக்கு திரு திருமந்திரத்தை சொல்லப்பட்ட புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ள நிர்மலமாக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவும் திரு அது வந்து திருமூலர் சொல்லக்கூடிய வாயு. இங்கே மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று, அதாவது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறளில் வழி என்று சொல்லுவார் திருவள்ளுவர். ஆக வழி என்றாலும் திருமூலர் சொல்லக்கூடிய வாயு என்றால் ரெண்டும் ஒன்று தான். ஆக பிராணாயாமத்தில் பிராணாயாமம் என்று சொன்னால் காற்றுன்னு பேர். அந்த காற்றுனா வயிற்றில் உற்பத்தி ஆகிற காற்று, வெளியே உற்பத்தி ஆகிற காற்று. பசி வாயு என்று சொல்வார்கள், பசி நீர் என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் ரெண்டு சொல்லு ரெண்டு சொல்லுவாங்க. பழக்கத்தில் பசின்னு சொல்கிறாங்க. ஆனால் பசை என்பது ஒரு வாயு, அப்புறம் பிறகு அது திட திரவ பொருளாக இருந்தால் பசி நீர். அந்த பசி நீர், வாயு நீர், ஜீரண நீர், கேஸ்ட்ரிக் ஜூஸ் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். டைஜஸ்டிவ் ஜூஸ், கேஸ்ட்ரிக் ஜூஸ், ஜீரண நீர் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அந்த ஜீரண நீர் மிக கடுமையான விஷத்தன்மையுடையது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உணவை விஷமாக்கி கரைத்து மலத்தின் வழியாகவும் சிறுநீர் வழியாகவும் நாக்கில் படிய வைத்து பிறகு தோலுக்கடியில் படிய வைத்து நோய்களை உண்டாக்கி மரணத்தில் கொண்டு விடும். உடனடியே மரத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு இந்த உடம்பு ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா மலத்தில் தள்ளிடுது, சிறுநீரில் தள்ளிடுது, நாக்கில் தள்ளுது. அதுக்கப்புறம் இந்த மாவு சத்தெல்லாம் தோலுக்குள்ளே தள்ளிடும். கீரையும் காயும் உணவுப் பொருள் அல்ல, அது பல்லு விளக்கிற தொடப்புக்கட்டை மாதிரி. கீரையும் காயும் தொடப்பக்கட்டை பழங்கள் கூட நன்கு சுத்தமானவர்கள் அன்னப்பாதை சுத்தம் செய்வதற்காகவும் அடைப்பே இல்லாமல் என்று காட்டுவதற்காக தான் நீங்கள் அதை செய்ய முடியும். புரியுதுங்களா? ஆக அந்த பரிணாம சித்தாந்தத்தை புரிந்து கொண்டால் நாம் இயற்கையை புரிந்து கொள்ள மாதிரி ஆகும். பரிணாம சித்தாந்தத்தை புரிந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இயற்கையை புரிந்து கொள்ளலாம். ஆக விண்வெளியிலிருந்து சக்தி எப்படி பெற்று வாழ்வது? இந்த டாக்டர் அர்னால்ட் எஹ்ரட்டினுடைய ஜீரண நீர் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம், அதாவது ரேஷனல் ஃபாஸ்டிங்னு ஒன்று இருக்குது. இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங் ரொம்ப முக்கியமானது. ரேஷனல் ஃபாஸ்டிங்னா பகுத்தறிவு நோன்புன்னு பேர். Professor Arnold Ehret rational fasting for physical and mental for physical mental and spiritual rejuvenation introduced and edited by Professor Spira அப்படின்னு சொல்லி Professor Arnold Ehret with article by Fred Histerick and Teresa Metel. ஆக இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங்னாவே பகுத்தறிவு உண்ணா நோன்புன்னு பேர். இந்த பகுத்தறிவு உண்ணா நோன்புல தான் ரொம்ப முக்கியமான செய்திகளாக இருக்குது. இப்போ வந்து ரிலீஜியஸ் ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க இல்லையா? இந்த ரிலீஜியஸ் ஃபாஸ்டிங்னா என்ன, ரேஷனல் ஃபாஸ்டிங் என்ன? இப்போ நான் சொல்கிறது ரேஷனல் ஃபாஸ்டிங். ரேஷனல் ஃபா இந்த உணவு என்பது தனியாக வைத்துக்கொள்ள வேண்டும். அது போதைக்காக வச்சுக்கலாம், ஒரு கடுமையான வேலை செய்கிறப்ப வச்சுக்கலாம். பசிக்காகவே வாய் ருசிக்காக வைத்துக்கொள்ள முடியாது. கடுமையான வேலை செய்கின்ற பொழுது இன்றைக்கி எல்லாரும் கடுமையாக வேலை செய்கிற போது எல்லா மக்களுமே போதைப் பொருளை பயன்படுத்துவாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க போ போண்டா, பஜ்ஜி, வெத்தலை பாக்கு, பீடி, சிகரெட்டை பயன்படுத்துவாங்க. விளையாட்டு வீரர்களும் ஹெராயின், ஸ்டீராய்டு இப்படியெல்லாம் பயன்படுத்துவாங்க. காஃபி கூட அதிகமாக குடித்து போதை ஏற்றிக்கிறது தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக இந்த பகுத்தறிவு உண்ணா நோன்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பகுத்தறிவு உணர்வு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் ஆரோக்கியத்தை புரிந்து கொள்ள முடியும். ஆக நாம் ஒவ்வொன்றையும் பல முறை விளக்கமாக சொன்னாலும் கூட இந்த மனம் என்கிற விபச்சாரி ஏற்றுக்கொள்ள மாட்டார். இந்த மனம்ங்கிற விபச்சாரி சாதாரண விஷயம் அல்ல. மனங்கிற விபச்சாரி சாதாரண விஷயம் அல்ல. Fasting does not affect vital part of the body. அதாவது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப உள்ள இருக்கிற பொருள் எதுவும் பாதி பாதிக்காது. அப்படி வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப அன்னப்பால் வந்து விஷம் படியும். வெள்ளையாக கருப்பாக மஞ்சளாக வந்து படி. அந்த விஷத்தை எடுக்கலைன்னா தான் அது உங்களுக்கு கொன்று போடும். புரியுதுங்களா? அப்போ ஒரு நாள் ப ஒரு நாள் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கின்ற பொழுது ரெண்டு நாள் கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கணும். இரவு பன்னெண்டு மணி நேரம், அப்புறம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப அந்த விஷம் வந்து படிச்சிருக்கும். அந்த விஷத்தை தான் என்ன அந்த அன்னப்பால் வந்து படிச்சிருக்கும். அதை இறக்குறக்க தான் தூய்மையான மருந்து அடிக்காத தூய்மையான மருந்து அடிக்காத கீரைகள் காய்கறிகள் சுவை சேர்த்து அருந்திட்டு வரணும். பகல் பூரா நீர் பயிற்சி செய்யலாம். முடியாதவங்க நீங்கள் என்ன வேணால் இந்த ஒரு அன்னத்தையோ அல்லது பாலையோ, இந்த சைவத்தில் பாலையோ, அசைவத்தில் இது தற்காலிகமானதான், நிரந்தரம் அல்ல. அசைவத்தில் அன்னத்தையோ சோறு ஏதோ ஒரு சோறு காய்கறி வச்சு காய்கறி சோறு வச்சுக்கலாம். அல்லது அன்ன சைவத்தில் அசைவத்தில் பார்த்தீங்கன்னா பால், அது வந்து என்னென்னா இரவில் பன்னெண்டு மணி நேரம் கொஞ்சம் புரை ஊற்றி ஊற வச்சிடணும். அதில் பச்சை மிளகா வெங்காயமெல்லாம் போட்டு அப்படியே வச்சிடணும். பன்னெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் அது பார்த்தீங்கன்னா நீர்த்து போயிடும், தூய்மையாக இருக்கும். தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு கரிம தாதுக்கள் சாகடிக்கப்பட்டிருக்கும். அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் சாகடிக்கப்பட்டிருக்கும். நல்ல கிருமிகள் மட்டும் இருக்கும். நன்சை கிருமிகள் நன்சை கிருமிகள் மட்டும் அதில் அதிகமாக இருக்கும். தீமை செய்கிற கிருமிகள்லாம் முட்டையாகி ஆவியாகி வெளியே போயிருக்கும். இது பேர் என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா ஜீரணி இயற்கையாக ஜீரணிக்கப்பட்ட உணவுன்னு பேர். அந்த ஜீரணிக்கப்பட்ட நீரை கூட இங்கே மருந்தாக அருந்தலாம். ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். எந்த சுவையெல்லாம் சேர்த்திக்கலாம். படிப்படியாக அதுக்கப்புறம் நான் நீரை மருந்தாக அருந்தி நம்ம அதில் இருக்கிற விஷயத்தை வெளியேற்றிக்கலாம். இதெல்லாம் நேரடியாக செய்ய வேண்டும். ஆறு மாதம் நேரடியாக செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் தப்பிக்க முடியும். வீட்டில் இருந்தெல்லாம் செய்ய முடியாது. ஆக இதுக்கான பயிற்சி படி தொடங்கப்பட்டாச்சு. எப்படி பதஞ்சலி யோக சூத்திரம் வந்து ராஜயோகம் என்று விவேகானந்தர் மாற்றினாரோ, நான் வெங்கடேசனுடைய மருத்துவத்தை விண்வெளி மருத்துவமாக மாற்றியிருக்கிறேன். திருவள்ளுவர், திருமூலர், பதஞ்சலி, அப்புறம் அர்னால்டு ஹெர்கட்டு, வெங்கடேசன், அப்புறம் அதுக்கப்புறம் சார்லஸ் டார்வின், அதுக்கப்புறம் இவான் பாவ்லோ, வினியன், இந்த எட்டும் சேர்ந்து தான் விண்வெளி மருத்துவமாக மாறி இருக்கிறது. ஆக விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்து வாழ்கிறதான். ஆக உணவு என்பது நமக்கு தேவையற்றது. ஒரு நாள் நீங்கள் ப பட்டினி போடணும்னு அவசியம் இல்லை. உணவு என்பது தேவையற்றது அப்படிங்கிறது தான் சொல்கிறோமே தவிர உணவு உயிர் வாழ்க்கைக்கு சரி என்று சொல்ல முடியாது. ஆக பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா தட்சசீலம், நாலந்தா, பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ரத்தனகிரி பல்கலைக்கழகம், விக்ரமசாலா பல்கலைக்கழகம், ஜெகதலா பல்கலைக்கழகம், புஷ்பகிரி பல்கலைக்கழகம், அப்புறம் ஒத்தன்புரி பல் பல்கலைக்கழகம், சமுரா சோம் சோமபுரா பல்கலைக்கழகம், நாலந்தா பல்கலைக்கழகம், தட்சசீலா பல்கலைக்கழகம், வல்லாபி, இந்த மாதிரி விக்கர் பிக்கர்பூர் இப்படி பல பல்கலைக்கழகம் இருந்திருக்குது அந்த காலத்தில். இதே காஞ்சிபுரத்தில் பல்கலைக்கழகம் இருந்தது. ஆக குருகுல கல்வி முறையும் குடவோல முறையும் இப்போ அழிஞ்சு போனங்காட்டி நாசமாக போச்சு. அது இப்போ தாய்மொழி மறந்த மக்களாக மாறிட்டோம். மூலமொழி இன்றைக்கி நல்ல உயிரோடு பத்த ப பல ஆயிரம் ஆண்டுகளாக பல்லாயிரம் ஆண்டுகளாக இலக்கணத்தரம் தெளிவாக இருக்கிறனாலையும் எழுத்தோசையும் சொல்லாதையும் இருக்கிறனாலையும் இயல்மொழியாக இருக்கிறனாலையும் நுனிநாக்கிலே எல்லா நுனிநாக்கின் அசைவிலே வந்து எல்லா நீதி நெறிமுறைகளை பேசிவிட தன்மை இருக்கிறனாலையும் இலக்கண காப்பு இருக்கிறனாலையும் இது பல ஆயிரம் ஆண்டுகளை வாழ்ந்து வருகிறது. இதனுடைய இளமை கருதி வாழ்ந்து வருகிறது. எந்த ஒரு குழந்தையுமே வந்து தமிழ் உச்சரிப்பை உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு இதெல்லாம் உயிர் அந்த உச்சரிப்பு நன்கு உச்சரிப்பு தெரிஞ்ச ஒரு தமிழ் குழந்தை எந்த தமிழ் புத்தகத்தையும் எழுத்துக்கூட்டி படிச்சிடும். ஆனால் ஆங்கில உச்சரிப்பை மட்டும் தெரிந்து கொண்டு யாருனாலையும் எந்த ஆங்கில புத்தகத்தை படிக்க முடியாது, மனப்பாடமாக தான் படிக்க முடியும். அதனால தான் ஆங்கிலம் குறைபாடு உடையது. அது ஒரு காலத்தில் இங்கிருந்து போனது தான். எல்லாம் வந்து தமிழ் மொழி தான் அதுக்கு மூல மொழின்னு புரிஞ்சுக்கணும். அதனால் இதெல்லாம் நம்ம பார்க்காம வெறுமனே வெறும் உணர்ச்சிப்பட்டு தமிழில் அறிவியல் இருக்குது, எந்த மொழியில் என்ன இருக்குது, எல்லா தமிழ் மொழியில் அப்போ ஒரு மொழியில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கண இலக்கியம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். வாழ்க்கை வாழ்வை முறை இருக்குது, அகவாழ்வை புற வாழ்வை தமிழ் இருக்குது. ஆனால் மற்ற நா மற்ற உலகத்தில் பார்த்தீங்கன்னா அகவாழ்வை கிடையாது, புற வாழ்வை கிடையாது, அப்புறம் அறிவியல் கிடையாது எந்த நூல். இவங்களே அந்தந்த நாட்டில் ஏதாவது கற்றுருந்தாங்கன்னா அதுங்க சின்ன சின்ன சமன்பாடு போட்டு சின்ன புத்தகம் எழுதி வச்சுருப்பாங்க. உலகத்தில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா சமய சார்ந்த நூல்கள் தான் இருக்கும், மதத்தை சார்ந்த நூல்கள் தான் இருக்கும், அறிவியல் நூல்கள் இருக்காது. ஆனால் தமிழில் மட்டும்தான் அறிவியலும் தனியாக இல்லாமல் இயற்பியல், உயிர் உயிர் இயற்பியல், வேதியியல், உயிரியல், அதாவது உயிர் அதாவது இயல்னு கொண்டு வந்தேன். இயல்னாவே அறிவியல்னு அர்த்தம், இசைனாவே வேதியியல்னு அர்த்தம், உயிர்னா நாடகம் அப்படின்னு அர்த்தம். இப்படியெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதே போக ஒவ்வொரு இடத்துலையும் அறிவியல் கூறுகள் நிறைய எழுதியிருக்காங்க. தனியாக அறிவியல் கூறுகள்னு எழுதாமல் கலந்து கலந்து வரும். சங்க காலத்தில் வாழ்வில் பார்த்தீங்கன்னா நிறைய அறிவியல் சார்ந்த கருவிகள், தொழில் சார்ந்த கருவிகள், வாழ்வியல் சார்ந்த கருவிகள், பயணம் சார்ந்த கருவிகள், அப்புறம் போர் சார்ந்த கருவிகள், இப்படி நிறைய ஏராளமான கருவிகள், அப்புறம் கட்டட சார்ந்த கருவிகள், இப்படி நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் தனியாக படிச்சிருக்கிறாங்க. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு தனி கலைகள் இருக்குது. உலகத்தில் அறுபத்தி நாலு கலைகள், அட்டாங்க யோகம் எட்டு, அப்புறம் அட்டமாசித்தி எட்டு, ஆக மொத்தம் எண்பது பாடத்திட்டங்கள் இருந்திருக்கு. ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் என்னாச்சுன்னு கேட்டால் இந்த வெள்ளைக்காரனுடைய மெக்காலே கல்வி வந்தங்காட்டி மதிப்பெண் கல்வி முறை வந்து நாசமாக போச்சு. இங்கே குருவும் தப்பு பண்ணாங்க. ச மதம் சார்ந்த கல்வியும் ச சாதி சார்ந்த கல்வியும் அரசியல் சார்ந்த கல்வியும் தப்பு தப்பாக கொடுத்து நாசம் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் இயற்கையில் நடக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம தோன்றணும், இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி வரணும். உணவு பற்றாக்குறையே போகிற அளவுக்கு தமிழில் அறிவியல் இருக்குது. இறந்து தான் உயிர் வாழ்ந்தன்னு அவசியம் இல்லை. ஆனால் புத்தர், மகாவீரர், ஆதிசங்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அகபாவத்தை ஒழியணுங்கிறதுக்காகவும் நமக்கு இயற்கையில் பணிவு வரணுங்கிறதுக்காகவும் அந்த பிச்சை எடுத்து வாழ்ந்தாங்க. அது வந்து பசிக்காகவோ மற்றபடி சக்திக்காக அல்ல. அந்த கௌரவம், பிச்சை எடுத்து வாழ்கிறது, அந்த கௌரவத்தை ஆணவத்தை ஒழிக்கணுங்கிறதுக்கு அப்படி பண்ணாங்க. புரியுதுங்களா? அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக பசித்து புஷி அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதனால தான் அந்த இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின்னு பறந்து கழுக உலகை ஏற்றான்னு வள்ளுவர் சொன்னார்.
ஆக அந்த அப்படின்னா பசிக்காக இறந்து வாழணும் அவசியம் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா பசி என்பது ஒரு வகையான நீர் தான். அதுக்கு வந்து மருந்தை மருந்தை போல நீரை அருந்தலாம். ஏன்னா சுவாசத்தில் இருக்கிற நைட்ரஜன் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இந்த வெடிமைச்சத்துன்னு சொல்லுவாங்க, தமிழில் தலைமைச்சத்துன்னு சொல்லுவாங்க, தழைச்சத்து வெடிமைச்சத்து, அதுதான் உள்ளவே மாறுது. புரியுதுங்களா? ஆக நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அர்னால்டு ஹெர்டனுடைய புத்தகத்தில் உண்மையான புத்தகம் வந்து இந்த மூக்கஸ்லெஸ் டயட்டிங் ஹீலிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு புத்தகம் உலக புகழ் பெற்ற உலக புகழ் பெற்ற புத்தகமான இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங் சொல்லுவாங்க. அதை நீங்கள் பயிற்சி பண்ணலாம். ஆக அந்த அதை பண்ணுகின்ற பொழுது டாக்டர் அர்னால்டு ஹெர்டன் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, human body is a mobile plant, அது நடமாடுகின்ற தாவரம்னு சொல்கிறார். Human body is a mobile பிளான்ட்டுங்கிறார். Human body is a mobile plant. A pure body in vital condition, the body assimilates the nitrogen from the ஏருங்கிறார். ஒரு தூய்மையான உடம்பு என்பது நடு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு வந்து எழுபத்தஞ்சு கிலோலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோ மாச்சு. இதை கரைச்சி நான் சரி பண்ணேன். கரைச்சி சரி பண்ணதை நம்ம ஐம்பத்தஞ்சு கிலோ வந்து எழுபத்தஞ்சு கிலோலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோ மாறிச்சு. அப்போ எவ்வளோ நாள் பட்டினி இருந்தாலும் ஒன்றும் மயக்கம் கிறுகிறு வராது. புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் இது பேர் தான் காஸ்மிக் இன்ஜின்னு சொன்னார். ஆக விண்வெளியிலிருந்து சக்தி பெற்று வாழ்றதுக்கு நாம் முயற்சி பண்ணணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா உடல் நல்ல சுத்தமான நிலையில் உள்ள போது, அதாவது under ideal condition nitrogen is assimilated from air. கழிவு, அதாவது உடல் சுத்தமான நிலையில் உடல் சுத்தமான நிலையில் உள்ளபோது அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனை தனக்கு தயாரித்துக் கொள்கிறது. அதாவது சுத்தமான உடல் ஒரு நடமாடும் தாவரத்தை போல வாழ வல்லதுன்னு சொல்கிறார். என்ன ஒரு ஆச்சரியமான செய்தி பாருங்கள். அதாவது உடல் நலம், உடல் நல்ல சுத்தமான நிலை, சுத்தமான நிலை என்ன தெரியுமா? நடுநிலை உடல்னு பேர். இப்போ தின்னு கெட்டு போயிருப்போம். ஒன்று தின்னு கெட்டு ரத்தம் உடம்பு அமிலமாகி இழைச்சி போயிருக்கும். தின்னு கெட்டு அமிலமாகி உடல் பெருத்து போயிருக்கும். இந்த ரெண்டுமே இல்லாமல் தூய்மை செஞ்சுட்டு வரணும். அப்போ நடுநிலை உடல் கிடைக்கும். அந்த உடல் பெறுவதற்கு நீங்கள் ஆறு மாதம் ஆசிரியரோடு இருந்து பழகணும். பன்னிரெண்டு ஆண்டுகள் நீங்கள் பயணத்தில் இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ தான் இந்த விண்வெளி மருத்துவத்தை கற்றுக்கொள்ள முடியும். அதற்கான உலகத்துடைய முதல் தமிழ் மெய்யியல் விண்வெளி மருத்துவம் வெங்கடேசனுடைய உணவில்லா மருத்துவத்தை மாற்றியிருக்கிறோம். அதனால் அருள் கூர்ந்து தாய்மொழி மறந்தவர்களாக இல்லாமல் இனிமேலும் உயிரெழுத்து தெரியல, மெய்யெழுத்து தெரியல, ஆயுத எழுத்து தெரியல அப்படின்னு இல்லாமல் தமிழை எடுத்து கூட்டி படிங்க, சிந்திங்க, தமிழ் இருக்கிற அறிவியலை புரிஞ்சுக்குங்க, இதில் இருக்கிற கருவிகளை புரிந்து கொண்டு வாங்க. ஆக கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு, அதாவது in body free for always and poison, அதாவது இன் பாடி நாக்கை நீட்டினா நடுநாக்கில் மஞ்சள் கருப்பு வெளில வரக்கூடாது, எந்த வாடையும் வரக்கூடாது, சுவாசம் அமைதியாக இருக்கணும், கண்கள் தெளிவாக இருக்கணும், இதெல்லாம் நிறைய இருக்குது. சுறுசுறுப்பு குறையக்கூடாது. இப்போ எனக்கு வயது அறுபது ஆனாலும் கூட சுறுசுறுப்பு குறையாமல் இருக்குது. காற்றுல இருக்க ந- ந- நுரையில சளி கிடையாது, வயிற்றுல கழிவு கிடையாது, அஹ், சிறுநீர் போக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக in a body free for all waste and poison, if you simply supply the engine. அப்போ நன்கு சுத்தமான உடல், அஹ், நன்கு சுத்தமெல்லாம் நீ பசி அஹ், கழிவுகள் நீங்கிய உடல், நடுநிலை பெற்ற உடல் வந்து நீங்கள் நீரை மருந்தாக அருந்துகின்ற பொழுது காற்றில் இருக்க நைட்ரஜன் புரதமாக மாறி நீங்கள் இயங்கலாம். அ- அதுதான் உண்மை. அந்த உடலை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை விட்டு போட்டு நீங்கள் திங்கிறது போகிறது ஒரு தேங்காய் திங்கிறது, மாங்காய் திங்கிறது, ஊற வச்சு திங்கிறது, கொ- முளைக்கட்டி திங்கலாம் அடிப்படையில் முரணானது, முட்டாள்தனமானது. அது ஒரு வகையான போதை பழக்கம், தவறான பழக்கம்னு சொல்ல முடியும். ஆக in a body free for all waste and poison, if you simply supply the engine with necessary water which is uh, used up, you ascend into a higher state of physical, mental and spiritual condition அப்படின்னு சொல்கிறார். புரியுதுங்களா? ஸ்லேத்மம் இல்லாத உணவு வகையில் சிகிச்சை அளிக்கும் முறை. ஆக கழிவுப் பொருட்களும் விஷப்பொருட்களும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு, மேற்படி சுத்தமான மனித உடல் என்ற இயந்திரத்துக்கு அது அவ்வப்போது உபயோகப்படுத்தப்படும் தண்ணீரையும் மட்டும் கொடுத்து வந்தால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் மேலான நிலைக்கு நீங்கள் செல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில்.